நன்மை மட்டுமே செய்ய அருள்தாருமே நல்லது வா உம்மை துதிக்கின்றோம் நன்மை மட்டுமே செய்ய அருள்தாருமே நல்லது வா உம்மை துதிக்கின்றோம் துணையாளரே ஆராதனை ரே ஆராதனை துணையாளரே ஆராதனை ரொட்சகரே ஆராதனை நன்மை மட்டுமே செய்ய அருள் தாருமே நல்லது வா உம்மை துதிக்கின்றோம், உம்மை மறந்து செயை விரும்ப மாட்டோம் உலக எமக்கு இனி வேண்டாம் உம்மை மறந்து பொய்யை விரும்ப மாட்டோம் உலகமாயை எமக்கு இனி வேண்டாம் துணையாளரே ஆராதனை ரட்சாகரே ஆராதனை துணையாளரே ஆராதனை ஆராதனை நன்மை மட்டுமே செய்யாருமே நல்லது வா உம்மை தூதிக்கின்றோம் மானம் காத்த சுத்த வாழ்வு வேண்டும் மகிழ்ச்சி என்றும் நின்று கொள்ள வேண்டும் മാനം സുത്ത മഹിഴ്ചി നന്റ് കൊള്ളും തുണയളരേ ആരാധന രക്ഷകരേ ആരാധന തുണയളരേ ആരാധന രക്ഷകരേ ആരാധന நன்மை மட்டுமே செய்ய அருள் நல்லது வா உம்மை துதிக்கின்றோம் நிரம்பி வழியும் செழிப்பு வந்து சேரும் பரமன் துதித்து வாழ்கின்ற துதித்து வாழ்கின்றோம் நிரம்பி வழியும் சொலிப்பு வந்து சேரும் பரமனுமையே துதித்து வாழ்கின்றோம் துணையாளரே ஆராதனை ரட்சகரே ஆராதனை துணையாளரே ஆராதனை ஆராதனை நன்மை மட்டுமே செய்ய அருள்தாருமே நல்லது உம்மை தூதிக்கின்றோம் கத்தரே எங்கள் தீமைகள் சாட்சியாகலாம் கிருபை கொண்டே எம்மை விலகாதிரும் കത്തരങ്ങൾ തീമുകൾ സാക്ഷിയാകലാം കരുപൈ കൊണ്ടേ എം വിലകാതിരും തുണയളരേ ആരാധന രക്ഷകരേ ആരാധന തുണയളരേ ആരാധന രക്ഷകരേ ആരാധന நன்மை மட்டும் மே செய்ய அருள்தாருமே நல்லது வா உம்மை துதிக்கின்றோம்